நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு இருபத்தி எட்டு. தலைப்பு கூடாவொழுக்கம். கூடாவொழுக்கம் அப்படிங்கிறது நம்ம விட்ட காம இன்பத்தை உரமின்மையின் பின்னும் விரும்புமாறு தோன்ற அவ்வாறே கொண்டு நின்று தவத்தோடு பொருந்தாதாய தீய ஒழுக்கம் அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்கிறாரு. இதுக்கு அவர் எடுத்திருக்கிற குலவர் குறள் வந்து வழியில் நிலை நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மெய்த்தற்று மேய்ந்தற்று அப்படிங்கிறத எடுக்கிறாரு. செய்யுள் அவர் சொல்லும்போது சொல்றாரு, மாயன் அவ்வேடம் கொண்டே வன் சலந்திரன் கிளத்தி தூய நலம் கவர்ந்தான் சோமேசா ஆயின் வழியின் வழியில் நிலைமையான் வல்லுருவம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று அப்படிங்கிறத எடுத்து சொல்றார். இதுக்கு விளக்கம் பார்த்தோம்னா, மனத்தை வந்து தன் வழிப்படுத்தும் வலிமை இல்லாத இயல்பை உடைய ஒருவன் நல்ல வலிமை உள்ளே இருக்கிறவர் போல வேடத்தை கொண்டு தான் அதன் வழிபடுறது. இது எப்படி இருக்குன்னா, பசு வந்து காவலர்கிட்ட மாட்டாம புல்ல திங்கிறதுக்காக புலியின் தோலை போர்த்து மேய்ந்தது போல இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. உதாரணத்துக்கு எடுத்து சொல்றாரு, வலிய சலந்தராசுரனுடைய மனைவியாகிய பிருந்தை அப்படிங்கிறவளை அவளுடைய குற்றமில்லாத இன்பத்தை திருமால் அந்த சலந்தரன் உருவத்தை தாங்கியே கை கொண்டான் அப்படிங்கிறத வச்சு இதை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றார். கதையை நம்ம பார்த்தோம்னா, சலந்தராசுரன் அப்படிங்கிற அசுரன் தன்னுடைய மனைவி ஆகிய பிருந்தையின் நல்லுரையை கேட்காம சிவபிரானோட போர் செய்ய துணிஞ்சான்.
அவ்வெண்ணம் மேலோங்க சீற்றம் பொங்க கைலை நோக்கி வருகையில சிவபெருமான் ஒரு அந்தன வடிவம் தாங்கி வந்து அந்த அசுரங்கிட்ட வந்து ஒரு என்ன காரியமா போற அப்படின்னு சொல்லி கேட்டார். அவரும் சொன்னார், நான் சிவபெருமான் கிட்ட போர் புரிய போறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த அந்தணர் கேட்டார், இந்த செயல் உன்னால இயலுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவரும் வந்து நான் யார் தெரியுமா, என்னால் இயலும் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த அந்தணர் வந்து, நான் தரையில் ஒரு சக்கரத்தை வரைகிறேன், அந்த சக்கரத்தை நீ கையில் தூக்கி காமிச்சிரு, அப்புறம் நான் ஒத்துக்கிறேன் உன்னால் அங்கே போய் போர் புரிய முடியும் அப்படிங்கிறத சொல்ல, சிவபெருமான் அங்கே வந்திருந்த அந்தணர் வடிவத்தில் ஒரு சக்கரத்தை வரைஞ்சு அதை எடுக்க சொன்னார். அந்த சக்கரத்தை எடுக்க முயன்று அவனுடைய சலந்திரனுடைய உடல் வந்து பிளந்து உளுந்தது. அவன் அங்கே இறந்து போனான். இதை அறிஞ்ச திருமால் தாம் அவனுடைய மனைவியாகிய பிருந்தையினிடத்த மோகத்தை தணித்து கொள்ள ஏற்ற சமயம் இதுதான் அப்படின்னு கருதி அந்த சலந்திரன் வடிவு தாங்கி சென்று தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றி கொண்டார். இந்த வஞ்சனையை அறிந்ததுக்கு பின்னாடி பிருந்தை உயிரை விட்டாள். இந்த கதை லிங்க புராணத்துல சொல்லி இருக்கு. இதைத்தான் வந்து நமக்கு முனிவர் சொல்றாரு. ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா மனத்தை வந்து தன் வழிப்படுத்தும் வலிமை இல்லாதவன் அந்த வலிமை உடையவருடைய வேடத்தை கொண்டு தான் மனத்தின் வழிபடுதல் பசுமையான காவலரால் கடியப்படாதிருக்கும் பொருட்டும் புலியின் தோலை போர்த்து பசுமையான பயிரை மேய்ப்பது போல அப்படின்னு சொல்றார். இதற்கு எடுத்துக்காட்டாக வந்து இந்த சலந்திரனுடைய மனைவியாகிய பிருந்தையினுடைய குற்றத்தின் நீங்கிய நலனை திருமால் அந்த அசுரனுடைய உருவை தாங்கியே கவர்ந்தான் அப்படிங்கிறது சொல்றார். என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இவ்வாறு தனக்குரிய இல்லாலையும் துறந்து வலியும் இன்றி பிறர் ஐராத வல்லுருவம் கொண்டு நின்றவன் மனவழிப்படுதலாவது தன் மனம் ஓடிய வழியே ஓடி மறைந்து பிறர்க்குரிய மகளிரை விளைதலாம். அவ்வாறாதல் பெற்றம் தனக்குரிய புல்லை விட்டு பிறர்க்கரிய பைங்கூழை மேய்தார் போலும் அப்படின்னு உவமை சொல்லி சொல்றாரு. மீண்டும் ஒரு வாட்டி செய்யுளை பார்த்துக்கிடுவோம். மாயன் அவ்வேடமே கொண்டே வன் சலந்திரன் கிளத்தி தூய நலங் கவர்ந்தான் சோமேசா ஆயின் வலியிலி நிலைமையான் வல்லுருவம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று அப்படிங்கிறத எடுத்து நமக்கு இந்த கூடா ஒழுக்கத்தை எடுத்து உதாரணத்தோட swamigal வந்து எடுத்து சொல்றாரு. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.